அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஸ்பெஷலான டாபிக், ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு விஷயம். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சூட்சமம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சுலபமாக எல்லாமே உட்காந்த இடத்துலேருந்தே செய்யக்கூடிய ஒரு சுலபமான சூட்சமம் தான் நான் மேக்ஸிமம் சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா லைனாக சொல்ல போகிறேன். இந்த லைனாக நீங்கள் கவனித்து பொறுமையாக கேளுங்க. இதில் ரொம்ப முக்கியமானது ஃபர்ஸ்ட் விஷயமே அவசரம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுக்கெல்லாம் அவசரப்படுறீங்களோ அந்த விஷயம்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நான் ஏற்கனவே ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்கேன், அந்த சனி ராகுடைய தாக்கம், அதோடைய கண்டினியூட்டி தான் இதை நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேணும் அத்தனை விஷயத்தையும் பெற முடியும். ஆனால் இதில் நான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய விஷயத்தை சொன்னால் வீடியோவும் லென்த்தாக போய்டும், உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கும் பொறுமை இல்லாமல் போயிடும். ஏன்னா எல்லாருக்குமே இன்றைக்கி அவசரம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பொறுமையாக கவனித்து கேளுங்க, அப்போ தான் வந்து புரியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பண்ணக்கூடாத மிக முக்கியமான விஷயம் உங்கள் ராசிக்கு, அது முதல் விஷயம், அவசரப்படாதீங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பணம் 1 கோடி ரூபா தேவை, 10 லட்ச ரூபா தேவை, இல்லை வீடு வேணும், திருமணம் நடக்கணும், ஒரு சொத்து வாங்கணும், ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நான் வாழணும், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். இந்த விஷயங்கள் எதுலையுமே நீங்கள் அவசரப்படாமல் இருக்கணும். அவசரம்ன்ற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. மைண்ட் செட்டை அப்படியே வச்சுங்க, நான்லாம் அவசரப்பட மாட்டேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க மைண்டில். எதிர் வீட்டில் கார் வாங்கிட்டாங்கன்னா நானும் கார் வாங்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். எதிர் வீட்டில் 100 பவுன் நகை வாங்கிட்டாங்கன்ற நானும் 100 பவுன் நகை வாங்கணும் அப்படின்னு அவசரப்பட மாட்டேன். யாரெல்லாம் அவசரப்படுறாங்களோ நீங்கள் வேணா பாருங்களேன், ப்ராக்டிக்கலாக பாருங்களேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அவசரப்பட்டுட்டே இருக்கீங்க, எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க, அது கிடைக்காம இருக்கு, கிடைக்காம தானே இருக்கு இவ்வளோ நாளா. எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நல்லது நடக்கும் நல்லது நடக்கும், நடக்க மாட்டுது. ஃபர்ஸ்ட் நீங்கள் நல்லது நடக்கிறதுக்கு அந்த நல்ல விஷயத்தை எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் தயாராகவே இல்லையே. நல்ல விஷயத்துக்கு எடுத்துக்கிறதுக்கு தயாராக இல்லாததுனால தான் இவ்வளோ விஷயம் தாமதப்படுத்திட்டே இருக்கு. எல்லாத்துக்கும் அவசரப்படவே கூடாதுங்க. நீங்கள் வந்து என்னைக்குமே மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கடனில் இருக்கலாம், எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், ஒரு 100 ரூபா செலவு கூட காசு இல்லாத ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து வாழ்க்கை எப்படி இருக்குது, அவன்லாம் எப்படி இருக்கான் பாரு, நல்லா இருக்கான் பாரு, அந்த மாதிரி எந்த சூழ்நிலையும் ரெண்டாவது விஷயமா பொறாமன்ற விஷயத்துக்குள்ள நுழைஞ்சிடாதீங்க. வேணாம் வேணாம், ஃபர்ஸ்ட்டு அவசரப்படாதீங்க, அவசரப்படாமல் இருங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, அவன்லாம் பாரு எப்படி இருக்கிறான் பாரு, அவன்லாம் எப்படி வாழ்ந்து இருக்கிறான் பாரு, நீனு இருக்கிறியே சும்மாவே இருக்கிற சும்மாவே இருக்கிற சும்மாவே இருக்கிறன்னு ஏதாவது சொன்னாலும் அதுக்கு மூணாவதா கோபம் அப்படின்ற ஒரு விஷயத்த வெளிப்படுத்தக்கூடாது.
கோவன்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடாது. சில பேருக்கு ஏக்கம் இருக்கும், அவன்லாம் பாரு இவன் இப்படி இப்படி சம்பாரிச்சுக்கிறானுங்க, அவன் பாரு இப்படி சம்பாரிச்சுட்டு இருக்கிறான், அவன் பாரு எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் இப்படி இருக்கேன். இந்த ஒரு மனநிலை இருக்கக்கூடாதுங்க. அவசரன்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது, கோபம்ன்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது, பொறாமன்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. இந்த 3 விஷயத்த மைண்ட்ல எப்பயுமே வச்சுக்கோங்க. நான் பொறுமையாக ஜெயிப்பேன், எனக்கு அவசரம் இல்லை, நான் இதெல்லாம் செலுத்த மாட்டேன், எனக்கு வீடு இல்லைன்னு நினைக்க மாட்டேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்கலன்னு நினைக்க மாட்டேன். ஆனால் அதுக்கான முயற்சி நான் எடுப்பேன். சார் அதுக்கான முயற்சி எடுத்தாலும் நடக்க மாட்டேது. அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த சூட்சமத்தை பண்ணும்போது உங்களுக்கு 100 பவுன் 1000 பவுன் நகை உங்களை தேடி வரும். ஆனால் அந்த 1000 பவுன் வந்தால் கூட நீங்கள் சந்தோஷப்பட்டுறக்கூடாது, ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அதுக்கு மேலே உங்களுக்கு வேணும், அதுக்கு மேலே ஒரு விஷயம், அதுக்கு மேலே அதுக்கு மேலே போயிட்டே இருக்கும். அது எண்டே கிடையாது. அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலேன்ற மாதிரி போயிட்டே இருக்கும். அதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கும். இதில் நான் சொல்ல போகிற சூட்சமோ மிக முக்கியமான சூட்சமோ சுக்கிரன், கேது, சனி, ராகு. இதில் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் எடுக்க போகிறது சுக்கிரனும் கேதுவும் தான். பெருவாரியான மக்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப ரொம்ப உடனே ஷார்ட் டெம்பர் ஆயிடுறாங்க. உடனே எல்லாத்துக்கும் ரியாக்ஷன். எப்பயுமே ரியாக்ஷன் கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. உங்களை ரொம்ப கடுமையாக அவமானப்படுத்துறாங்க, உடனே கடுமையாக பேசிடாதீங்க. ஏதோ பேசிட்டு போட்டோம் நம்மளுக்கு என்ன, அதெல்லாம் நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேன். அவனுக்கே ஒரு ஆச்சரியப்படணும். இல்லை அவன் வந்து டென்ஷன் ஆகும், அவன் டென்ஷனே ஆக மாட்டான், அப்படியே அசால்ட்டாக கடந்து போயிட்டே இருக்கிறான் அப்படின்னு அவங்க யோசிக்கணும் எதிரில் இருக்கிறவங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. இடம் கொடுத்துடக்கூடாதுன்னா பேச இடம் கொடுத்துடக்கூடாது, இன்னும் மேலும் மேலும் பேச இடம் கொடுத்துடக்கூடாது. கோவப்படுத்துவாங்க உங்க மாமாவோ சித்தப்பாவோ அண்ணனோ தம்பியோ சித்தப்பாவோ அப்பா அம்மா யாரானா இருக்குங்க. அவங்க டென்ஷன் ஆகுறாங்கனால அவங்களுக்கு பொறுமையாக எடுத்து சொல்லலாம், அவசரப்படாதீங்க, கண்டிப்பாக எனக்கு சக்ஸஸ் அப்படின்ற விஷயம் கிடைக்கும், கண்டிப்பாக அதுக்கான முயற்சி எடுக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாமே வந்து விதிகள் நடந்துட்டு இருக்கு. நவகிரகன்ற ஒரு விஷயம், 9 கிரகங்கள் போன ஜென்ம கர்மாவுடைய அடிப்படையில் தாக்கங்கள் நடந்துட்டு இருக்கு. பஞ்சபூதங்கள் மூலமா உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற மாதிரி தான் நான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறேன். மிக முக்கியமா அந்த கிரக நிலைகளை ஆக்டிவேட் பண்ணணும். நான் ராசி பலன் சொல்லலையே, சனி 3ஆம் பார்வையில ராகு பார்த்தா ஏமாற்றத்தை கொடுக்கும், சனியுடைய 7ஆம் பார்வையில செவ்வாயை பார்த்தா சகோதர உறவுகளை கடுமையா கெடுக்கும், சனியும் செவ்வாயும் கூடி இருந்தா சகோதர உறவுகள் ஒத்து வராது, மூத்த சகோதரர்கள் ஒத்து வராது, இந்த மாசம் இது நடக்க போது அடுத்த அந்த மாதிரி வீடியோ போறதை விட்டுட்டு 3 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இது நடக்க போது அது நடக்க போகுதுன்னு சொல்லி மேலும் வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு அது 100 பேர் நடத்திட்டு இருக்காங்க சேனல், 100 சேனல் இருக்கு. அது மாதிரி அந்த மாதிரி 100 சேனல் இருக்கு. அது உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க, அதுக்கான பலன் கிடைக்கும். அந்த 100 பேர் சொல்ற பலனை நான் சொல்ல விரும்பல. ஆனா எங்கிட்ட ஜாதகம் பாக்குறவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்லிடுவேன், இதை சரி பண்ண முடியும்னு உறுதி சொல்லுவேன், உறுதியா கொடுப்பேன், உறுதிமொழி கொடுப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இருக்கக்கூடிய நிலை மேக்சிமம் நான் சொல்றது குலதெய்வ சப்போர்ட் தான்.
நீங்கள் ஜாதகம் என்கிட்ட பணம் செலுத்தி ஜாதகம் பார்க்கறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணவே தேவையில்ல. அதுதான் குல தெய்வத்துடைய சப்போர்ட்டுக்கு தான் நான் வந்து மேக்ஸிமம் நான் ரெஃபர் பண்ணுறது. அதுதான். அடுத்த மாதம் என்ன நடக்க போகுது, அதுக்கு அடுத்த மாதம் என்ன நடக்க போகுது, ப்ரிடிக்ஷன். நான் ப்ரிடிக்ஷன் வந்து 15 நிமிஷம் தான் துல்லியமாக கரெக்டாக சொல்லிவிடுவேன், எல்லாத்தையும் தீர்வையும் சொல்லிவிடுவேன். ஆனால் ஜாதகம் பார்க்காதீங்கன்றதே நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வேணாம், அனுப்ப வேணாம். அனுப்புனீங்கன்னா ஒரு 2 நாள் எழுதிட்டு நான் சொல்லுவேன். இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஜோசியர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ சப்ஜெக்ட் அப்படின்றது சுக்கிரன் கேது. சுக்கிரன் கேதுல விஷயமே இதுதான். கேது வந்து ஞானக்காரகன், சுக்கிரன் வந்து திருமண வாழ்க்கை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பெண்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்துல வந்து எல்லா விஷயத்தையும் அவசரப்பட வைக்கும், எல்லா விஷயத்தையும் ரொம்ப போராட்டமான நிலையை கொடுக்கும், ஏக்கத்தை உண்டாக்கும். அவன் வந்து கார்ல போயிட்டு இருக்கான், என் கூட படிச்ச பையன், அவன் பைக்ல போயிட்டு இருக்கான், அவன் வந்து ஃப்ளைட்ல போற அளவுக்கு பெரிய லெவலுக்கு வந்துட்டான், அவனுக்கு ஒரு 10 கோடி சொத்து இருக்கு, இவ்வளோ இருக்கு, எனக்கு தான் எதுவுமே இல்லையே, அந்த ஏக்கம் இருக்கக்கூடாது. சுக்கிரன் கேதுவோடைய தன்மையை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த தோஷ நிவர்த்தி ஆயிடும். அதுல ரொம்ப முக்கியமானது 7ஆம் நம்பர் குறிக்கக்கூடியது கேது, சுக்கிரன் 6ஆம் நம்பர். ரெண்டுத்தையும் கூட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 13 வரும். 13 வந்து கூட்டினீங்கன்னா 4 வரும். அதுதான் ராகு. சுக்கிரன் கேது அதை ரெண்டும் கூட்டும் போது ராகு வரும். இதுல வந்து நம்ம எடுத்துக்க போற சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா ராகுவுடைய சப்ஜெக்ட். சுக்கிரன் கேதுக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா விநாயகர் வழிபாடு. நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். இது டோட்டலா பேப்பர்ல ரைட்டிங் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ். இது ஆடம்பரமான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த அவசரன்ற விஷயத்த உங்களுக்கு புரிய வச்சிடும். ரொம்ப அனுபவம் கிடைச்சிடும். வருமானத்துக்கான வழி உங்களுக்கு கிடைச்சிடும். வருமானத்துக்கான வழி உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த வழியில நீங்க செல்லும் போது எல்லாமே சக்சஸ், வெற்றி உறுதியாக கிடைச்சிடும். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா விநாயகரை வழிபடுங்க. விநாயகர்கிட்ட போய் கோரிக்கை வச்சிருங்க. எத்தனை டைம் எழுதணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 டைம் எழுதுங்க. முதல் நாள் 6 டைம் என்ன வேணுமோ அந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சுன்ற மாதிரி எழுதுங்க. உதாரணத்துக்கு, நான் ஆசைப்பட்டது போலவே வீடு வாங்கி விட்டேன், நான் ஆசைப்பட்டது போலவே எனக்கு திருமணம் அமைந்து விட்டது, இந்த மாதிரி எதுவோ பாசிட்டிவான வார்த்தைகள். இதுல வந்து முதல் நாள் 6 வாட்டி எழுதணும், ரெண்டாவது நாள் 7 வாட்டி எழுதணும், மூணாவது நாள் 4 வாட்டி எழுதணும், திருப்பி நாலாவது நாள் வர பார்த்து திருப்பி பார்த்தீங்கன்னா 6 வாட்டி எழுதணும், அதுக்கடுத்து 7 வாட்டி 4 வாட்டி. முதல் நாள் 6 வாட்டி எழுதுறீங்க, ரெண்டாவது நாள் 7 வாட்டி எழுதுறீங்க, மூணாவது நாள் 4 வாட்டி எழுதுறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 6 7 கூட்டிங்கன்னா 13, 13 கூட்டிங்கன்னா 4, கூட்டுத்தொகை ராகு வரக்கூடியது. இந்த ராகு வரும்போது இந்த சுக்கிரனுடைய திருமண வாழ்க்கை, கேது என்ற ஞானக்காரகன் இருக்கக்கூடிய நிலை, ராகு என்கிற மாய கிரகம் ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடியது. இந்த 3 விஷயமும் உங்களுக்கு தோஷ நிவர்த்தியாகும். வெறும் எழுத்து ரைட்டிங் ப்ராசஸ் தான், பெரிய ஒரு கஷ்டமான விஷயமே இல்லை.
எழுதுங்க, விநாயகர்கிட்ட போய் வச்சுட்டு வந்துருங்க. மேக்சிமம் உங்கள் தெரு விநாயகர் எல்லா தெருவுலையுமே ஒரு விநாயகர் கோயில் இது இருக்கும். அங்கே போயிட்டு வச்சுட்டு வணங்கிட்டு போயிட்டே இருங்க. வேற ஒன்றுமே பண்ண வேணாம். இந்த ப்ராசஸ் மட்டும் பண்ணிட்டே வாங்க. இந்த ப்ராசஸ் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த கோபம், விரக்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு நிவர்த்தி ஆகிறதுக்கான ஒரு பரிகாரம். வெறும் சுக்கிரன் கேது ராகுக்குரிய பரிகாரம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. இன்னொரு மட்டும் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு 6 வாட்டி எழுதுறீங்க முத நாள், ரெண்டாவது நாள் 7 வாட்டி எழுதுறீங்க, மூணாவது நாள் 4 வாட்டி எழுதுறீங்க, திருப்பி 1ல இருந்து ஸ்டார்ட். இந்த 3 வாட்டி ரொட்டீன் லைஃப்ல அப்படியே போயிட்டே இருக்கிற மாதிரி பாருங்க. இது எல்லாமே நான் ஏன் சொல்றேன்னா, சுக்கிரன் கேதுவோடைய கனெக்டிவிட்டியே அதுக்கு பரிகாரமே விநாயகர் வழிபாடு தான். ஆனா இந்த விநாயகர் வழிபாடு அந்த ஃப்ரீக்குவன்சி பாத்தீங்கன்னா 6 வாட்டி, 7 வாட்டி, 4 வாட்டின்னு கால்குலேஷன் சொல்றேன். முத நாள் 6 வாட்டி எழுதுறீங்க, இன்னைக்கு எழுதுறீங்க 6 வாட்டி எழுதுறீங்க, நாளைக்கு 7 வாட்டி எழுதுறீங்க, நாளான்னைக்கு 4 வாட்டி எழுதுறீங்க. சுக்கிரன் கேது கூட்டுத்தொகை 4, 4க்கும் மூணாவது நாள் எழுதுறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. 7 டைம் எழுதுறீங்க, அடுத்த டைம் 6 டைம் எழுதுறீங்க, அடுத்தது 7 டைம் எழுதுறீங்க, அதுக்கடுத்து 4 டைம் எழுதுறீங்க, திருப்பி 6 டைம், 7 டைம், 4 டைம், திருப்பி 7, 6, 7, 4, 6, 7, 4, 6, 7, 4, 6 7 கூட்டினா 13, 13 கூட்டினா 4. சிம்பிளான விஷயம், ரொம்ப சூட்சமான இது. இந்த சூட்சமும் சுக்கிரன் கேது ராகு. சுக்கிரன் திருமண வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, கேது கெடுக்கக்கூடியவர், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ரெண்டோடைய கனெக்டிவிட்டி அவசரப்பட வைக்குது, அந்த ஏமாற்றன்ற விஷயம் இல்லாம ஏற்படுத்துது, தெளிவான சிந்தனையை கொடுக்குது. உங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ணணும்ன்ற தெளிவான எண்ணத்தை நோக்கி போறீங்க. வெற்றி, வெற்றி, வெற்றி. ராகுக்கு ஏமாற்றன்ற விஷயம் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த ப்ராசஸ் பண்ணுங்க, டெஃபினட்டா ஒர்க் அவுட் ஆகும். இந்த சூட்சமங்களை சொல்லி நிறைய பேருக்கு என்னுடைய நண்பர்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா 1 லட்சம் பேர் பார்த்து 2 பேர் 3 பேர் பயிற்சி வர்றது பெரிய விஷயம். அப்படின்னா பாத்துக்குங்க. அப்போ வந்து அது கட்டணமும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சுலபமாக கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சி நிச்சயம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், நிச்சயமாக சக்ஸஸ் கொடுக்கும். உங்களால் முடிந்த ஒரு சேவை கட்டணம் நீங்கள் செலுத்துங்க இந்த வீடியோக்காக. நிச்சயமா இந்த வீடியோ நீங்கள் இந்த சேவை கட்டணம் செலுத்தும் போது ஒரு வேல்யூ கிரியேட் பண்ற மாதிரி, வேற ஒண்ணுமே இல்லை. விருப்பம் இருந்தால் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.